நான் வந்தே அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் அரை மணி நேரமா?
ஆ ஏ ரம்யா, வந்துட்டே இருக்கேன், வெயிட் பண்ணு.
நீ வரவே வேண்டாம், நான் கிளம்புறேன்.
என்ன வர சொல்லிட்டு நீ கிளம்பிட்ட? என்ன கோவமா?
இல்ல, ரொம்ப சந்தோஷமா போறேன்.
ஏய், என்ன ஆயிடுச்சு இப்போ?
பின்ன என்ன சரவணா, எல்லாரும் அவங்க லவ்வரை கரெக்ட் டைம்க்கு மெயின்டைன் பண்றாங்கன்னு பெருமையா சொல்றாங்க. நீ என்னைக்காவது அப்படி இருந்திருக்கியா?
அவன் எவனாவது வேலை வெட்டி இல்லாதவனா இருப்பான்.
ஆமா சார், பெரிய கலெக்டர்ல.
ஏன் கலெக்டருக்கு மட்டும் தான் வேலை இருக்கணுமா? சரி விடு, லேட்டா வந்ததுக்கு சாரி.
நீ ஏன் வச்சுக்கோ உன் சாரிய.
ரம்யா
மேம், ஆர்டர்.
வாங்க. நீங்க தான் உங்களை ஏத்தி விட்டதா? உங்க லவ்வர் கதையெல்லாம் சொல்லி ஏங்க எங்க லவ்க்குள்ள கலவரம் பண்ணிட்டு இருக்கீங்க?
அது இல்ல சார்.
எங்களுக்கு ஒன்றும் வேணாங்க, போங்க போங்க. ரொம்ப கோவமா இருக்க போல. வேணும்னா ஒரு ஐஸ்கிரீம் சொல்லட்டுமா? ம் சரி சொல்லு, எதுக்கு வர சொன்ன?
நேத்து ஏன் அப்படி பண்ண?
நான் என்ன பண்ணேன்?
ஓ, அதுக்குள்ள மறந்துருச்சா?
ஓ, உன்னை கட்டி பிடிச்சது சொல்றியா?
இல்ல, என் அப்பா வந்த உடனே ஷெல்ஃப்குள்ள போய் அப்படியே ஒளிஞ்சுக்கிட்டல, அத சொல்றேன்.
ம், ஒளியிலன்னா உங்க அப்பா கண்டுபிடிச்சிருப்பாரே.
கண்டுபிடிச்சா என்ன சரவணா?
ஏய்
அப்படி என்னதான் உனக்கு அதுல பயம்? எனக்கு புரியவே இல்ல.
இங்க பாரு, நாம இதை பத்தி நேத்தே பேசி முடிச்சிட்டோம்.
கரெக்ட் தான். ஆனா நேத்து என் அப்பா பேசிட்டு இருந்ததையும் நீ கேட்டுட்டு தானே இருந்த. அவர் எனக்கு மாப்பிள்ள பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஒரு முடிவோட இருக்காருடா. அப்படி இருந்தும் நான் என் மனசுல யாரையாவது நினைச்சிருந்தா அதை நிறைவேத்தி வைக்கிறேன்னு சொல்றாருடா. ஒரே ஒரு நிமிஷம் ஆயிருக்காது என் மனசுல நீதான் இருக்கேன்னு சொல்ல. ஆனா உன்னாலதான் நான் எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்தேன். நீயும் சொல்ல மாட்டேங்கிற, என்னையும் சொல்ல விட மாட்டேங்கிற. இதுக்கு என்னதான் முடிவுனே தெரியல. பேசாம இத பத்தி நம்ம வீட்ல சொல்லிடலாமே சரவணா. கண்டிப்பா நமக்கு நல்லதுதான் நடக்கும்.